Hi friends.
Hi friends.
hi பேத்தி. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு விஷ் பண்ணுங்க.
எதுக்கு?
நான் இன்னைக்கு ஆடி பாட்டி வருவாங்க.
இன்னைக்கு வந்து ஹாப்பி பர்த்டே அப்பாவுக்கு.
அன்னைக்கு வந்து ஆடி பாட்டி வந்தோட்டி கேக் வெட்டி வாயில் விட்டு விட்டு இங்கே ஒன்று எனக்கு ஒன்று
ஆ ஆ ஆ ஆ
ம்.
எப்படி ரெண்டு பேர்த்துக்கு தொப்பி போட்டுக்கணும்.
சரி, நீ சொல்லு சொன்னு. ஆ சரிடா.
சரிங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து பர்த்டேங்க.
ஆ ஆ
எல்லாரும் விஷ் போடுங்க. அப்புறம் கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு இப்போ தான் வந்திருக்கோம்.
ஆமாம் பாருங்கள், இப்போ பக்கமாக கும்பாபிஷேகம் பண்ணி தவம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? நம்மளோட வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். இப்போ எங்களோட ஐயனாரப்பன் கோயிலில் தான் வந்து உக்காந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பிறந்தநாளுங்க.
நான் தோட்டி போட்டோம்டா.
அதுக்கு வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம், குலதெய்வ கோயிலுக்கு. சரி, சாமி கும்பிடும்போது சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று எடுப்போமே, அப்போ தான் நம்மளோட பர்த்டே அப்படின்றது வந்து தெரியும் அப்படின்றதுக்கோசரம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்தோங்க. அப்புறம் இன்றைக்கி இன்னும் நிறைய கோயிலுக்கெலாம் போவோம். அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு கிளிப் எடுத்து வந்து ஆட் பண்ணி ஃபுல் வீடியோவாக போடுறேங்க. மறக்காமல் எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுத்து கண்டினியூ பண்ணி ஆட் பண்ணி போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து எங்களோட முனியப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. பாருங்கள், பின்னாடி மொத்தமாக வந்து 5 மணி இருக்குங்க. எல்லாமே வந்து பெரிய பெரிய சாமியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நம்ம கோயில் கும்பாபிஷேக வீடியோ, தேவத்து வீடியோலாம் பார்க்காதீங்கனாக்கா லிஸ்ட்டில் போய் பாருங்கள்.
இந்த மாலை.
சாமிக்கு மாலை வாங்கிட்டு வந்திருந்தோம்.
அம்மா சாமி தம்பி வீட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு அப்புறம் அடுத்த கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போகிறோம் என்னன்றது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து கைலாசநாதர் கோயிலுக்கு வந்திருந்தோங்க. இப்போ அடுத்ததாக வந்து சௌரியூர் கோயிலுக்கு வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு வந்து வீடியோ எடுக்கலாம். பாருங்கள், உள்ளே வந்து சாமி இருக்கார். நடலாம் வந்து சாத்தி தான் இருக்குது.
அது எங்க உள்ள பாபா
இந்த பிளேஸ் மட்டும் ஓப்பன் இருக்குது. இங்கே வந்து உள்ளே வந்து சாமி கும்பிட்றோம்.
விடு விடு விடு, ஓடிடலாம். அப்பா வீடியோ போடா.
பாருங்கள், சோனு பாப்பாலாம் வந்து கோயிலை சுற்றி கும்பிட போகிறாங்க உள்ளே.
பயந்துக்கிறவன்.
பாருங்க, வரேன்டா வரேன்டா வரேன்டா. ஆ சரி சரி, நானும் தான் வரேன்.
வாங்க டாடி.
கைலாசநாதர் கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
நாங்கள் லவ் பண்ணும்போது இந்த கோயிலுக்கு தான் வருவோம் அடிக்கடி.
ஆமாம்,
அடிக்கடி இந்த வருஷம் வருவாங்க பாருங்க.
அடிக்கடி. நீ பார்த்த.
வாங்க.
தீர்த்தம் இருக்குது.
தெரிக்கிற அளவுக்கு
இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த கோயிலுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். மேடம் ஆமாம்.
அந்த அம்மா தான் கொடுத்துங்கம்மா.